Hi friends, welcome to daily serial update. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் காமருதீன் அதாவது குமரன் வெளியே போய் போகிறாங்க. அவங்களுக்கு பதிலாக என்ன நடக்க போகுது இந்த மாதம் அப்படின்னு நம்ம வந்து ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழு விவரமும் தெரியும். இந்த வீடியோவில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி மகாநதி சீரியல் பற்றி ஃபுல்லாக தெரியுங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சீரியலோட நிலைமை இப்போ என்னன்னு பார்ப்போம். சீரியல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து, அதாவது சீரியல் வந்து ஜனவரி 23, 2023 ஸ்டார்ட் ஆச்சு. அன்றைக்கி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இப்போ வரையும் காமருதீன் அதாவது குமரன் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இருக்க கேரக்டர்லேயும் பெயர்லேயும் முக்கிய பாத்திர மாற்றங்கள் எதுவுமே வராது. சமீபத்தில் வந்து சீரியலுக்கு 600 எபிசோடுகள் முடிந்துள்ளது. இது ஒரு பெரிய மைல்கல்னு சொல்லலாம். அதாவது ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ஒரு பெரிய ஒரு உருவாக்கிதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஒரு புதிய அப்டேட் என்னென்னா, பாத்திரத்தில் அதாவது கேரக்டரில் யார் யார் மாறாங்கன்னா, ஆதிரை ஃபஸ்ட்டு போயிட்டா. ஆதிரைனா யாருன்னா யமுனா. முன்னாடியே பிக் பாஸ் போகிறோன்னு இருந்ததுனால அவளை வந்து மகாநதி சீரியலை விட்டு போயிட்டா. அதுக்கு பதிலாக வந்து கங்கா இன்னொருத்தி வந்தா. வந்தோடனே சுவஸ்திகா வந்தாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்ன ஆச்சுன்னா, அப்புறம் காமருதீன் வெளியே போகிறாரு. ஏன் வெளியே போகிறாருன்னா, பிக் பாஸ் தமிழ் சீசன் 9ல் வந்து அவர் வந்து கலந்துருக்காரு. அதனால கதையிலேருந்து ஒரு புதிய திருப்பம் வரலாம் அப்படின்னு வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு மகாநதி சீரியலோட. அதே நேரத்தில் மற்ற நடிகர்களோட ஆதரவு கேரக்டர் எல்லாமே இருக்குது. அதாவது மற்றெல்லாம் லக்ஷ்மி பிரியா, சுவாமிநாதன், காவேரி, விஜய் கேரக்டர்லாம் அப்படியே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பசுபதி கேரக்டர் பெருசாக உருவாக்கி இருக்கும். குமரன் வெளியில் வரனால அவன் என்ன சொல்லிட்டு வரலான்னா, அவன் வீட்டில் சொல்லியிருக்கான் 2-3 மாதம் ஆகும் நான் மலேசியாவுக்கு போகிறேன்னு. ஸோ வந்து கதை அப்படியே மாறும். கங்கா வந்து ரொம்ப சோகமாவா. அதை மட்டும்தான் கதை இந்த மாதம் ஃபுல்லாக ஓட போகுது. அதுக்கு பதிலாக யார் வராங்கன்னு உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன எதிர்பார்க்கலாம் கதையிலலாம், ஒரு புதிய கதை எதிர்பார்க்கலாம். காவேரி பாத்திரத்தில் வந்து ஒரு வில்லன் உருவாகும், அதாவது பசுபதி உருவாகும். அதை தான் 3 மாதமாக எடுக்க போகிறாங்க. இந்த 3 மாதமாக வந்து வேறு வேறு மாதிரி கொண்டு போக போகிறாங்க. நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அதுக்கு பதிலாக காமருதீன் பதிலாக வேறு யார் வருவாங்கன்னா, நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஆஹா கல்யாணத்தில் நடித்த விஜய் வரலாம், இல்லாட்டி வந்து சூர்யா வரலாம். உங்களுக்கு தெரியும், அவங்க 2 பேரில் யாராச்சும் ஒரு ஆள் தான் வருவாங்க. இது வந்து இதே மாதிரி புது அப்டேட்டோட நான் அடுத்தடுத்த சீரியலோட அடுத்தடுத்த வீடியோட வரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.